ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகரை பார்க்கலாம்னு சொல்லி நாங்கள் போயிருந்தோம். அதாவது நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் இன்றைக்கே வந்து எங்கே போய் வாங்கலாம் அப்படின்றதுக்காக விநாயகர் வாங்குறதுக்கு இடம் செலக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ பார்த்தா ஒரு தாத்தா வந்து அழகாக பானை ரெடி பண்ணியிருந்தாரு இந்த சக்கரத்துலேயே. இதை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பார்த்தது. நான் ஸ்கூல் படிக்கும் போதுலாம் என் ஸ்கூல் பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க வீட்டில் செஞ்சுருப்பாங்க. ஸ்கூலுக்கு லேட் ஆகும், நடந்து தான் போவோம். ஸ்கூலுக்கு லேட் ஆகும், இருந்தாலும் இந்த மாதிரி சுற்றுற டைமில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டே இருப்போம். ஸ்கூலில் வந்து பெல் அடித்தாலும் பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஷேப் வர வரைக்கும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து பார்த்து தான் எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நம்ம பார்க்கணும்னு சொல்லி. சரி, அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே யூஸ் பண்ணல அந்த தாத்தா, வெறும் கை மட்டும் தான். ஷேப் கொடுக்க கை தான், அடுத்து அந்த வரி வரியாக போடுறதுக்கும் கை தான். அவரோட விரலை வச்சு அழகாக வந்து ஒரு பானையை கொண்டு வந்துட்டாரு. ஒரு சிற்பத்தோட அழகு வந்து சிற்பி கிட்ட தான் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தான் இந்த பானை வந்து எவ்வளோ அழகாக வருது பாருங்களேன். அப்போ இந்த தாத்தாக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் கேட்டேன் எப்படி இவ்வளோ அழகாக செய்றீங்கன்னு. அத்தனை வருஷமாக செஞ்சுருக்குமா, கிட்டத்தட்ட 60-70 வருஷமாக செய்கிறோன்னு சொல்லி சொன்னார். பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எனக்கு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு பானை உருவாக்குறாரு, இதில் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே யூஸ் பண்ணல. இது வந்து ஒரு கத்தி மாதிரி இருக்குது, அதை வச்சு சும்மா அந்த ஷேப் கொடுக்கறதுக்கு மட்டும். அந்த பானையோட வாய் வந்து கொஞ்சம் கோணலாக இருந்தால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா கோணையாக இருக்குன்னுவாங்கல்ல, அதுக்கான ஷேப்காக மட்டும் இதை வந்து சும்மா லைட்டாக டச்சப் பண்ணுறது மட்டும் தான். மற்றபடி அந்த தாத்தாவோட கை தான் அவருக்கு வந்து. இப்போது சிலை செதுக்கிறவங்க கூட சுற்றி வச்சு செதுக்குவாங்க, ஆனால் இந்த மண் பாத்திரம் செய்கிறவங்க அதை கூட யூஸ் பண்ண மாட்றாங்க, வெறும் கை மட்டும்தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, முடிக்கிற வரைக்கும் நம்ம இருப்போமேன்னு சொல்லி ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பானை வந்து அழகாக வந்துருச்சு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உழைப்பு தாத்தாவோடது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அவரோட மண்ணை எடுத்து அவரோட கையை வச்சு மட்டும்தான் இந்த பானையை ரெடி பண்ணுறாரு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே ஃபைனலாக வந்து ஒரு கீழே ஒரு கத்தி வச்சு அதை கட் பண்ணி எடுத்து இதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5-6 நாளைக்கு காய வைப்பாங்க. காய வச்சதுக்கப்புறம் சூளையில் போட்டு நல்லா எரிய வச்சு அழகாக ரெட் கலரில் வந்ததுக்கப்புறம் அந்த பானையை வந்து சேல் பண்ணுவாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எவ்வளோ நாள் காய வச்சுருக்காங்க பாருங்க. சட்டிலாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் பாட்டுன்னு அதையே பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்து ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல.